ஏடிஎம் கார்டு மாதிரி முதுகுல ஆக்சிஜன் வச்சு தான் அலையணும் அந்த நிலைமை வர வச்சுடாதீங்க அதிவிரைவில் ஆபத்து இருக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை திருப்பதி யார் விட்டதுரா நம்ம அப்ப விட்டதுரா நீ மாத்திக்கிட்ட திருத்தணிய வாங்கினாங்க தாத்தா திருப்பதிக்கு வாங்கினாங்க வாங்கினதுல வாங்க முடியாம எலி வச்சுட்டு போயிட்டான் அதுவும் ஒரு காலம் வந்துடும் இப்ப மலைகள்ல யாராவது நெருப்பு வைக்கிறான்னு சொன்னா அவன ஒன்னு அரஸ்ட் பண்ணுங்க இல்லாட்டி அங்கேயே சுற்றுங்க அந்த மாதிரி ஒன்று செய்யணும் கேஸ் எல்லாம் போடக்கூடாது இனிமே ஆபத்து வரப்போகுது எவனும் திருந்த போறதில்லை சாவு நிச்சயம் அதுல இருக்கிறவனா நல்லா இருக்கணுமா இல்லையா விதையும் தெரியல பூமியும் தெரியலன்னா அப்புறம் திருவண்ணாமலை சார்பா ரெண்டு ஹெலிகாப்டர் வாங்கணும் பகலில் ஒண்ணு சாயங்காலம் ஒன்னும் போயிட்டே இருக்கணும் யாராவது மழைக்குள்ள தப்பு பண்ணி இந்த பீடி குடிச்சேன் கஞ்சா குடிச்சேன் ஜீரோடு குடிச்சேன் தப்பான வழி பண்ணனா அவங்களை அரஸ்ட் மட்டும் இல்ல உடனே பத்து பேரை பண்ணா மேல போவானா பாண்டிச்சேரியில் போய் குடிச்சிட்டு குத்தடிச்சிட்டு வர்றாங்க காவி சட்டையை கட்டிதான் அப்படி அக்கிரமம் பண்றாங்க நினைச்சா பச்சை கட்டி நான் இவங்க தொல்லையே வேணாண்டான்னு வந்தா பச்சை கட்டிட்டு போறேன் மஞ்சள் கட்டிட்டு போறான் கருப்பு போட்டு போறான் எந்த கலர் தேவை அந்த நேரத்துக்கு இருந்தது வந்து போட்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்க ஏடிஎம் கார்டில இருந்து எல்லாம் வாங்கி மிரட்டி நிறைய இடத்துல ஆசிரமல்ல நடக்குது அது மாதிரி நிறைய பேரை பிளாக் மெயில் ராத்திரி பண்றாங்க ஜாமியார் படங்களை போட்டுட்டு ஏமாத்திக்கிட்டு வசூல் பண்றாங்க ட்ரெஸ்ட் வச்சுக்கிட்டு செய்றாங்க இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க அதெல்லாம் வீணாக போகுது கண்ட இடத்துல அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க வரவே முடியல ஏற்கனவே உங்களுக்கு வரமாட்டேஞ்சுன்னே மீறி வந்தேன் இந்நிலையை வரக்கூடாது பறவை எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு மிருகங்கள்லாம் வெளியில் வந்துருச்சு இந்த பத்தாதுக்கு குடிச்சிட்டு கஞ்சா தண்ணி அடிச்சிட்டு படு இவங்க படை தஞ்சு பொறுத்து வச்சுட்டு காடு காடுஃபுல்லாக எரி இடத்த இடத்தை வாங்கி போட்டு உள்ளே தப்பு நடக்கிறதுக்கு என்ன இது என்ன அது டெட்லைட் ஏரியாவாது பாம்பேல நடக்குதுன்னா வெளிநாடுகள் நடக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கலாச்சாரம் அழிஞ்சு போயிடும் இந்நிலை மாறணும் பஸ்ஸில் ட்ரெயினில் செல்ஃபோனில் வச்சுக்கிட்டு கெட்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கெட்டு போனோம்ல எல்லாத்தையும் கெடுக்க வைக்கிறாங்க பிரைவேட் வண்டியில் இருந்துச்சு வண்டி வேகத்தில் போகுது உயிரை கையில் பிடிச்சி தான் போகணும் மரியாதைலாம் பேது நீ வா போன்னு பேசுவாங்க பொம்பளை பிள்ளைகளை முன்னாடி உக்காரி கேவலமான பாட்டுகளை போட்டு அந்த பிள்ளைகளுடைய மனசை மாற்றி போடுறாங்க அந்த நிலை மாறணும் சத்தம் இல்லாமல் இருக்கணும் ஓ வா வா ஊன் கத்தி எல்லாம் கத்தி ஒரு ரவுடி கூட்டமாக ஒரு கோயில் திருவிழாக்கள் எல்லாம் ஆபாசம் பண்ணி பொம்பளையில் கேள்வி பண்ணுறோம்ல அப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது ஒளிபெருக்கி சத்தம் போட்டு வச்சாங்கன்னு ஆஃப் பண்ணிங்க இப்போ ஏன்னா ஸ்பீக்கர்லேயே அவளை சவுண்ட் வைக்கிறேன் இருதயமாக ஆடுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் தட உத்தரவு கண்டிப்பாக போடணும் அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா என் பையன் பதினேழு வயது பையன் இறந்துட்டான் இந்த மாதிரி நான் வந்து பெங்களூரில் இருந்தேன் நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடும் வீட்டில் சாப்பாடே சரி கிடையாது கடையிலேயே சாப்பிட்டுன்னு ரூபா கொடுத்தேன் சாப்பிட போனோம் லாரி இடிச்சு அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு முந்நூறு கோடி நானூறு கோடி ஆட்டே போட்டு இருக்கான் அவனெல்லாம் விட்டுறான் ஒண்ணுமே இல்லை இந்த பயிலு என்ன இருக்கேன் துணியை கூட தூக்க முடியல இதுக்குள்ள என்னடா வச்சிருக்கேன்னு கேட்குறான் பஸ்ல ஏன்னா கேவலமா பேசுறான் எனக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்தும் எனக்கு இந்த மாதிரி அப்ப நான் என்ன பண்ண முடியும் வணக்கம் நமஸ்காரம் காலை வணக்கம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பசுமை சித்திரன் அன்பு வேண்டுகோள் இயற்கையை பத்தி தான் நீங்க போடுறீங்க சாமியலை பத்தி போடுறீங்க நல்ல செய்திகளை சொல்றீங்க உங்களுக்கு நிறைய பேரு எல்லா வாழ்த்துக்களும் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க நான் காசிட்டு கன்னியாகுமரி வரைக்கும் பார்த்துட்டேன் எனமெல்லாம் பார்த்துட்டேன் இப்ப அது மட்டும் இல்லாம கேரளா பக்கத்துல பொள்ளாச்சியில ஒரு அம்மா வாரியார் மாதிரியே இருக்காங்க ஒரு அம்மா அந்த அம்மா வந்து ஜெமீன் பரம்பரை அவங்க என்ன சொன்னாங்கன்னா சாமி உனக்கு உத்தரவு கொடுத்துட்டா நீ வந்து இருந்துக்க நான் கொல்லூர் முகாம்பையை வச்சு கும்பிடுறேன் அந்த இடத்த வந்து பாதுகாத்துக்குங்கன்னு சொன்னாங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க மண்ணெல்லாம் எடுத்து ஏமாத்திட்டு போயிட்டாங்க எல்லாம் கொல்ல கொல்ல கொலை எது இருக்கோ அதை அடிச்சுட்டு போயிடுறாங்க அந்த அம்மா உயிர் மட்டும் இருக்கு நீங்க வந்துருங்க சிவனை கட்டி இங்கேயே இருங்கன்னு சொல்றாங்க இறைவன் என்ன நாடகம் நடத்துறாரு என்ன பண்ண போறாருன்னு தெரியாது நாளை என்பது போய் இப்போ இருக்க தான் உண்மை இப்போ நம்ம அவ்வளோ இடம் வந்தால் பாபா கோயிலில் தங்கியிருந்தேன் பிறகு வந்தேன் மறுபடி வந்து அங்கேருந்து இருந்து வந்து நரிக்குறவருடைய வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் வீடு கொடுத்தா கூட அவங்க இருக்க மாட்டாங்க நரி கிரி எல்லாம் எல்லாம் இதாகி எல்லாம் பண்ணி அதை வதம் செய்து எண்ணெய் எல்லாம் காய்ச்சி மயில் எண்ணெயெல்லாம் விற்றாங்க இப்போ அதெல்லாம் அரசு தடவு உத்தரவு பண்ணனால அதுகளை இறங்காமல் உத்தராட்சியை விற்கிறாங்க கருங்காலி மாலை விற்கிறாங்க பாசி ஏற்கனவே ஊசி பாசி விற்றவங்க அதனால கவர்மெண்டில் அவங்களுக்கு சலுகை கொடுத்தனால எல்லா இடமும் விற்கிறாங்க நிறையா பேர் வந்துட்டாங்க இன்னும் பச்சை குத்துறாங்க இதெல்லாம் வந்து ஒரு கலைத்திறன் மட்டும் இல்லை ஆதி காலத்தில் ஆதிவாசி நடந்தது செத்து போனா எதுவுமே வராது பச்சை ஒன்று தான் வரும்ன்றதுதான் பச்சை குத்துறாங்க அது வந்து தாழ்த்தப்பட்டவங்க தான் குத்துவாங்க இவங்கதான் இப்போ அப்படிலாம் இல்லை எல்லாருமே குத்திக்கிறாங்க உடம்பு புல்லா குத்திக்கிறாங்க நாகரீகமாக போயிருச்சு வேளாட்டுக்கும் குத்துறாங்க வேணும்னு குத்துறாங்க தெரிஞ்சும் குத்துறாங்க அதே போல் அந்த முடி வெட்டினது சம்மர் கட்டிங் சொல்லி ஒரு கட்டிங் பண்ணுவாங்க மூணு மாதம் நாலு மாசம் வரைக்கும் வளராம இருக்கும் அழகா போலீஸ் வெட்டு போலீஸே பார்த்தா சந்தை ஆச்சரியப்படுவாங்க அது மில்ட்ரி வெட்டு மாதிரி அட்டாக் வெட்டு சின்ன பெரிய ஆளு இப்ப என்ன பண்ணக்கூடாதுன்னா நம்ம நாட்டை அழிக்கிறக்காவே என்னென்னமோ அசிங்கமாக ஆபாசமாக கட்டி வெட்டி அவங்களெல்லாம் கேவலப்படுத்தி தாடியெல்லாம் வச்சு சொல்றதுக்கே சைக்கிதலை இது மட்டும் ஒரு பலூன் ஊதுறாங்க அதை தட உத்தரவு பண்ணணும் அதை தட உத்தரவு கண்டிப்பாக பண்ணணும் சத்தம் இல்லாமல் இருக்கணும் ஓ வா வா ஊன் கத்தி எல்லாம் கத்தி ஒரு ரவுடி கூட்டமாக ஒரு கோயில் திருவிழாக்கள் எல்லாம் ஆபாசம் பண்ணி பொம்பளை இல்லை கேள்வி பண்ணுறோம்ல அப்படியெல்லாம் சத்தம் போடக்கூடாது ஒளி பெருக்கி சத்தம் போட்டு வச்சாங்கன்னு ஆ பண்ணீங்க இப்போ ஏன்னா ஸ்பீக்கர்லேயே அவளை சவுண்ட் வைக்கிறான் இருதயமா ஆடுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தட உத்தரவு கண்டிப்பாக போடணும் பஸ்ஸில் ட்ரெயினில் செல்போனை வச்சுக்கிட்டு கெட்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கெட்டு போனோம்ல எல்லாத்தையும் கெடுக்க வைக்கிறாங்க பிரைவேட் வண்டியில் இருந்துச்சு வண்டி வேகத்தில் போகுது உயிரை கையில் தான் போகணும் மரியாதையெல்லாம் பேசு நீ வா போன்னு பேசுவாங்க பொம்பளை பிள்ளைகளை முன்னாடி உக்காரி கேவலமான பாட்டுகளை போட்டு அந்த பிள்ளைகளுடைய மனசை மாற்றி போடுறாங்க அந்த நிலை மாறணும் பிரைவேட் வண்டி அப்படி செஞ்சாங்க போது நம்ம கவர்மெண்ட் வண்டியிலையும் சாமி படம்லாம் ஒட்டிருப்பாங்க டப்பாங்க பாட்டு போட்டாங்க ஒரு சில பேர் தூங்கிடுவாங்க நைட்டு ஓட்டுறாங்கன்னு சொல்லி அந்த வண்டியில் போடுறாங்க அவங்களுக்கு வேணா போட்டுக்கலாமா எல்லாத்துக்கும் போடக்கூடாது இரண்டாவது என்னான்னு கேட்டிங்கன்னா ஸ்டேரிங்க பார்க்கணும் நேராக பார்க்கணும் லைட் இருக்கணும் போகணும் வரணும் செக் பண்ணணும் வண்டியில என்ன சுய பேச பேசிக்கிட்டே அரட்டை அடிச்சுக்கிட்டு வீட்டு போனெல்லாம் பேசுறாங்க அது குற்றம் ஒட்டியிருக்காங்க மரியாதைலாம் பேசுறாங்க இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல உதவிக்காரங்கன்னு சொல்லிட்டு உதவிக்காரங்க எங்க செய்யறாங்க அதே போல டிரைவர் கண்டை தான் பாதுகாப்பு ஓட்டுறவர் தான் டிரைவர் தான் இறைவன் அவரை நம்பி போறாங்க காடு மாடல போற மாதிரி கண்ணாவன்னான்னு ஓட்டுறாங்க அந்த மாதிரி எல்லாம் போனாங்கன்னா யாருக்கு உத்தரவா கிடையாது ஏற பிள்ளைங்களை என்ன செய்யறாங்க பெல்ட்டை கட்டிடுறாங்க ஏறும்போது போது ஓன்னு சத்தம் போடும் மறுபடியும் மேலே போனா மூச்சு திணறல வந்தா ஆக்சிஜன் எடுத்துக்கன்னு சொல்றான் மறுபடியும் என்ன பண்றான் ஏதாவது ஆபத்துல குதிச்சிருங்கன்னு சொல்றான் ஒண்ணும் இல்லை அது பாரா சுட்டும் இல்ல ஒண்ணும் ஒரு வில்ல செத்து போனா தூக்குறதுக்கு மேலே புல்லா ஒரே மேகம் கீழே தரையில பாறை தண்ணி இதுதான் எங்க பார்த்தாலும் போய் சேர்ந்தாதான் நிச்சயம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நாலு புள்ளா பிளேட்ல போய் வர்றாங்க உனக்கு குடிக்கிறதுல இருந்து சாப்பிட எல்லாம் கொடுக்குறாங்க அங்க எல்லாம் என்னென்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் ஆனாலும் கடவுள் அருள் என்ன எதுவுமே முடியாது இப்போ அவங்கள பார்த்துட்டு வரேன் ஒருத்தவங்க வந்து என்னை ஆறு மாசமா பார்க்குறேன் சாமி காணம்னு சொன்னோன்னு கண் கலங்கிட்டேன் என்னை என்ன சொல்கிறாங்க ஏன் அழுகிறேன்னு கேட்குறாங்க எனக்காகலாம் அழுகலைப்பா என் கொண்டாடி பிள்ளை இருக்கா அழுகலை உங்கள் நிலைமைகள் இப்படி இருக்குது அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா என் பையன் பதினேழு வயசு பையன் இறந்துட்டான் இந்த மாதிரி நான் வந்து பெங்களூரில் இருந்தேன் நல்ல சாப்பாடு வாங்கி சாப்பிடும் வீட்டில் சாப்பாடே சரி கிடையாது கடையிலேயாவது சாப்பிட்டுன்னு ரூபா கொடுத்தேன் சாப்பிட போனோம் லாரி இடிச்சு அந்த இடத்துல உயிர் போயிடுச்சு அவனே போயிட்டான் எனக்கு ரூபா வேணான்னு சொன்னாங்க ஆனாலும் என்ன தெரிஞ்ச பெரிய வக்கீல் என்ன சொல்றாங்க தெரியுமா விபத்தான பணம் எல்லாம் நிறைய கவர்மெண்ட்ல இருக்கு அந்த மாதிரி இதுல உதவித்த வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுங்க இருக்கிறவங்க வேணாமையா இல்லாத குழந்தைகள் எத்தனையோ ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அது செய்யுங்க தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு கேவலப்படுத்துறாங்க கண்ணு தெரியாதவங்க கால்கையெல்லாம் வச்சு ரோடு ரோடா எல்லாம் இது பண்ணிட்டு பாத்ரூம் எல்லாம் உட்காந்து சொல்லி வண்டி வண்டியா செய்யறாங்க இன்னும் சாமியார் படங்களை போட்டுட்டு ஏமாத்திக்கிட்டு வசூல் பண்றாங்க ட்ரஸ்ட்ன்னு வச்சுக்கிட்டு செய்யறாங்க இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்க அதெல்லாம் வீணாக போகுது பசிச்சு கொடுக்க பசியாத திமிர் எடுத்தவனுக்கெல்லாம் கொண்டு கொடுத்து அந்த அரிசியோட விலை என்ன எவ்வளவு விலை எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மழையே இல்லை கூட தண்ணி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்காங்க பறவை எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு மிருகங்கள்லாம் வெளியில் வந்துருச்சு இந்த பத்தாதுக்கு குடிச்சிட்டு கஞ்சா தண்ணி அடிச்சிட்டு படி இவங்க படு தஞ்சி பொறுத்து வச்சுட்டு போயிறாங்க காடு எரியுது சேலத்து பகுதியில் அங்கே ஒரு ஏரியாலாம் அழிச்சுட்டாங்க இன்னும் ஒவ்வொரு மலை அரிவாரங்கள்லாம் எரிச்சு விட்டுருவா மேல ஃபுல்லா எரியுது பச்சை மரம் எரியுதியா கேட்டா அதிகாரி வச்சுட்டேன்னு சொல்றான் காட்டுக்கார வச்சிட்டேன்னு சொல்றான் காட்டுல தெருப்பை வைக்கவே கூடாது அனுமதி கொடுக்க கூடாது எக்கச்சக்கமான காற்று அதிக தீ வந்தா ஒண்ணு முடியாது ஏற்கனவே பாருங்க கொரோனா வர்றதுக்கு முன்னாடி வெளிநாட்டுல ஒரு ஏரியா ஃபுல்லா எரிஞ்சதுனாலதான் இவ்வளவு நோய் வந்துச்சு நம்மளுடைய காத்தை மாத்தி கொடுக்க சக்தி ஏசி போட்டா வாங்கலாம் ஓசி போட்டா வாங்கலாம் எல்லாம் போட்டு விளம்பரம் போடுவாங்க உண்மையான காத்து வந்து நல்ல மரங்கள்னால தான் அந்த மரங்கள் அழிய அழிய உங்களுக்கு எச்சரிக்கை நான் அன்னைக்கே சொன்னேன் ஒரு நாள் ஏடிஎம் கார்டு மாதிரி முதுகுல ஆக்சிஜன் தான் அலையணும் அந்த நிலமே வர வட்டாதீங்க அதி விரைவில் ஆபத்து இருக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை ஏசி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏசியா போயிடுவீங்க அதனால எதுக்கு பயன்படுத்தணும் அதை பயன்படுத்தணும் நீங்க வீடியோல போட்டீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் ஆபாசமா கிடஞ்சு திருப்பி சுத்தம் பண்ணி கொடுத்தீங்க அதை சுத்தம் பண்றதுக்கு வழி இல்ல தண்ணி இல்ல மழை இல்ல மழை நீரே சேகரிப்போம் இயற்கையை பாதுகாப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னா ஆதியிலேயே மலைகளில் ஃபுல்லாக அங்கங்கே குளம் எல்லாத்தையும் மூடுனீங்க நாங்கள் சொன்னதுனாலே செஞ்சதுனாலேயே தெரியல சுத்தம் பண்ணீங்க மீண்டும் அதை சுத்தம் பண்ணலை இந்த சாது எல்லாம் நிஜமான சன்னியாசிகளை சாதிகளுக்கு நான் ஒரு பத்துக்கு பத்து இடம் மாதிரி போட்டு மலைக்குள்ளேயே ஆதிவாசி வாழ்கிற மாதிரி கொடுத்து அவங்களுக்கு ஒரு குழியில் மலைக்குழியும் இன்னொரு குழி அவங்க செத்தாங்கன்னா சமாதியாகிற மாதிரி செஞ்சு கொடுங்க ஏன்னா இதாண்டா அவன் வாழ்க்கை இதாண்டா இப்படிதாண்டான்னு சொல்லுங்க சும்மா வெளியில உட்கார வச்சிக்கிட்டு சோத்துக்கா பரிசையா கொண்டு கொட்டுறாங்க இன்னும் நிறைய பேர் என்னென்னமோ வேலையெல்லாம் பண்றாங்க அந்த நிலை உருவாக்காதீங்க அப்புறம் பிச்சைக்கார நாடாவது வளர்ச்சி நாடா ஆகாது என்ன தொழில் செய்யறமோ அந்த தொழில செய்யணும் இப்ப நான் வந்து ஓவியன் பண்ணனால பள்ளிக்கூடத்தை ஒரு பள்ளிக்கூடத்தை தத்து எடுத்து அது பெயிண்ட் அடிச்சுட்டு வந்தேன் ஒரு லட்ச ரூபாய் ஏற்கனவே ஒரு லட்சம் ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபா பத்து லட்ச ரூபா வேலை பார்த்து கொடுத்துருங்க என்னால் முடிஞ்சதை தான் செய்ய முடியாதுக்கா நீங்க மழையை உருட்டு தின்னுனா முடியுமா மலைகளை புள்ள அழிச்சுட்டே வர்றீங்க நெருப்பு வைக்கிறீங்க அந்த ஆபத்து வரக்கூடாது எச்சரிக்கை மீண்டும் மலைகள்ல யாராவது நெருப்பு வைக்கிறான்னு சொன்னா ஒன்னும் அரசு இல்லாட்டி அங்கேயே சுட்டுருங்க அந்த மாதிரி ஒன்று செய்யணும் கேஸ் எல்லாம் போடக்கூடாது இனிமே அதான் இந்த எவ்வளவோ செலவு பண்றீங்க கோடிக்கணக்கான ரூபா வருது அந்த கோடிக்கணக்கில் திருவண்ணாமலை சார்பா ரெண்டு ஹெலிகாப்டர் வாங்கணும் பகல்ல ஒன்று சாயங்காலம் ஒன்று போயிட்டே இருக்கணும் யாராவது மலைக்குள்ள தப்பு பண்ணி இந்த பீடி குடித்தேன் கஞ்சா குடிச்சேன் ஜீரோடு குடிச்சேன் தப்பான வழி பண்ணானா உங்களை அரஸ்ட் மட்டும் இல்ல உடனே பத்து பேரை ஷூட்டிங் பண்ணா மேல போவானா அந்த நிலை மாற மாணலாம் வெளியில போயிருச்சு அதுக்கான ஒரு இந்த பணத்துக்கு கோவில் சார்பாக வாங்கினாலும் சரி அறநத்துறை சார்பாக வேணாலும் சரி மினிஸ்டரோட சார்பில் வாங்கினாலும் சரி அந்த மினிஸ்டர் வாங்கினாலும் சரி சீஃப் மினிஸ்டர் வாங்கினாலும் சரி எந்த மினிஸ்டர் வாங்கினாலும் சரி ஒரு ட்ரஸ்ட் மூலியமா வாங்கி கூட பாதுகாத்துக்கலாம் ஒண்ணுமே தப்பே கிடையாது பெரிய இது வேண்டாம் மலையை சுற்றி டெய்லி ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு போகணும் அப்படி அதாவது தவறான செய்திகள் இருந்தவங்களுக்கு கேஸ் போடக்கூடாது உடனே கூட வெளிநாடு மாதிரி ஆட்டப்பாட்ட ஆடுறோம் கொஞ்சம் நறுக்கணும்ல அதே மாதிரி நறுக்கணும் இல்ல கையை கால வெட்டி ஓட்டுறணும் அதுவும் இல்லையா ஷூட்டிங் ஆர்டர் பண்ணணும் அது மட்டும் இல்லாம சாதுக்கள் சன்னியாசிகளை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க உண்மையான சாதுக்கள் சன்னியாசி வெளியில போய் வர முடியல ஒரு சாமியார் வந்து பெரிய அவர் சாது டே கோத்தகமா பேசி நீ இப்படி குடும்பத்துல இருந்து இப்படி வந்து கேவலப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னா இப்ப அவனை அரெஸ்ட் பண்ற நிலைமைக்கு ஆக்கி கேவலப்படுத்துறாங்க உண்மையான சாதுகளை மதிக்க மாட்டேங்கிறாங்க வடக்கெல்லாம் போனால் நம்ம எல்லாம் கும்பிடுவாங்க இப்ப கேவலப்படுத்துறாங்க இந்த ஒட்டுச்சடையை கட்டி வச்சுக்கிட்டு வெளிநாட்டோர் மாதிரி வந்து நம்ம நாட்டை அழிக்கிறதுக்கான என்னென்ன சதி திட்டமோ அவ்வளவு நடக்குது இதுக்கு சரியானபடி நடவடிக்கை எடுக்கணும் இரண்டாவது சாது சன்னியாசின்னு சொல்லி ஒரு கூட்டமே கூட்டம் வந்து வண்டி வாகனம் வாங்கி கொல்றதுக்கான முயற்சி பண்ணி அங்கங்க இடத்த புடிச்சு போட்டு வசூலுக்கு பண்றாங்களே ஒழிய பக்தி கிடையாது அப்படி இதுகளுக்கு நீங்க அரசு அனுமதி கொடுக்க கூடாது நீ வாங்கி செய்யணும்னா ஓம் பொண்டாட்டி பிள்ளைகிட்டே காப்பாற்று நீங்கள் அடுத்தவங்கள காப்பாத்துறன்னு சொல்லி கை நீட்டி வாங்கி ஏடிஎம் இருந்து எல்லாம் வாங்கி மிரட்டி நிறைய இடத்துல ஆசிரமல நடக்குது அது மாதிரி நிறைய பேரை பிளாக்மெயில் ராத்திரி பண்றாங்க இங்க இருந்து செலவு தொகை எடுத்துட்டு போய் டிக்கெட்டே எடுக்காம ட்ரெயின் ஏறி பாண்டிச்சேரியில போய் குடிச்சிட்டு கூத்து அடிச்சுட்டு வராங்க காவி சட்டையை கட்டி தான் அப்படி அக்கிரமம் பண்ணுறாங்க நினைச்சா பச்சை கட்டி நான் இவங்க தொல்லையே வேணாண்டான்னு வந்தா பச்சை கட்டிட்டு போறேன் மஞ்சள் கட்டிட்டு போறான் கருப்பு போட்டு போறான் எந்த கலர் தேவை அந்த நேரத்துக்கு தகுந்த வந்து போட்டு நிறைய பேர் ஏமாத்துறாங்க அந்நிலைக்கு அவங்களுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி உண்மையான சாது சன்னியாசிக்கு கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணி ஒரு டாலர் மாதிரி போட்டு விடணும் அவன் தப்பு பண்ணானா அதுக்கு உடனே தண்டனை கொடுக்கணும் சும்மா குப்பத்தடி மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி நாசம் பண்ணனா ரொம்ப ஆபத்து வரப்போகுது ஏன் ஆபத்து வரப்போகுதுன்னா இயற்கை அழிக்கிறான் கெட்ட பேர் கொடுக்குறான் இந்திய புண்ணிய பூமி இதுல வந்து சித்தர்கள் வாழும் பூமி வர்றவங்க எல்லாம் கேவலமா எழுதி வச்சுட்டு போறாங்க நம்ம ஒரு அண்ணாமலைன்னு பேர் வச்சு சிவனோட ஸ்தலம் சொல்லி வச்சு அந்த ஸ்தலத்தை வந்து இப்படி மோசம் பண்ண பண்ணா ஆபத்து தான் மக்கள் கடையை வச்சிருக்காங்க வியாபார கடை பக்தி கிடையாது கோவில கட்டி ஜாதிக்கு ஒரு கோயில கட்டி வருமானம் பண்ணுறாங்க சாது மடம் சன்னியாசி மடம் ஏகப்பட்ட பேர் இன்னும் என்னென்னமோ வள்ளலார் மடம் பாபா மடம்னு வச்சுக்கிட்டு கோவில் பெரிய ஆண்டிச்சு சின்ன ஆண்டிச்சு வாராயின்னு சொல்லி எல்லாம் வருமானத்தை இது பண்ணி வேற மாதிரி செய்கிறான்னால உண்மைக்கு காலம் இல்லாமல் போச்சு இந்த உண்மை வெளிப்படணும் உண்மையானவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும் இல்லாட்டி தூக்கு போட்டு வேலையை முடிச்சு போடணும் இது எதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்க எல்லா இடத்துக்கும் போகிறீங்க ரைடு பண்ணுற மாதிரி எல்லா இடத்துக்கும் ரைடு பண்ணுங்க நல்லது செய்ய சொல்லுங்க நல்ல குழந்தைகளுக்கு படிப்பை சொல்லி கொடுங்க பிறக்கும் குழந்தைய அரசு எடுத்து தத்தெடுத்து சொல்லி கொடுங்க எவ்வளவு மோசம் நடக்குது ரோட்ல இருக்கிற மாடுகள் அட்டகாசம் தாங்க முடியல பண்ணி நாய் ஒவ்வொரு தெருவுலையும் பல நாய்கள் சேர்ந்து நாசம் பண்ணிட்டு கிடக்கு அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் உள்ள இருந்த மான்புல்லாம் வெளியில போயிடுச்சு இப்ப இருக்கிற மானுக்காக தண்ணி வைக்கணும் சாப்பாடு வேணும் மலைக்குள்ள இருந்தே கீழே வந்துருச்சு அப்புறம் எதுக்கு நீ மா அவ்வளவு வேலையெல்லாம் இப்ப முள்ள போட்டு அடைச்ச பணத்துறை நம்ம கொடுக்க வேண்டிய இடத்த மரம் வளர்ப்போச்சங்கிறது இவங்க ஆட்டையை போட்டு வச்சாங்க நம்ம சத்தம் போட்டபோது திறந்தாங்க எங்களை மாதிரி உள்ள ஆளுக்கு கொடுத்தீங்கன்னா மரம் வளர்க்கவும் செய்யலாம் இருக்கிற வரைக்கும் அந்த சூழலை அமைச்சு கொடுத்து இந்த புண்ணிய பூமியை காமாத்தலாம் கலெக்டர் அன்னைக்கு வந்து பேசிட்டு போனார் அவர் வர சொன்னாரு அவருடைய பர்சனல் பிஏ வர சொன்னாங்க ஏன்னா ஏற்கனவே பல கலெக்டரை பார்த்தேன் சொல்லுவாங்க நான் என்ன செய்யறது செஞ்சு தெரிஞ்சுக்கலாம் அப்புறம் மாறி போயிடுவாங்க பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் எல்லாம் செஞ்சு தெரிஞ்சு சொல்லுவாங்க மாறி போயிடுவாங்க இன்னும் நிறைய பேர் செய்ய காத்திருக்காங்க அவங்களா முன்ன வந்து நமக்கு கொடுத்தா மரம் வளர்ப்போம் மழை நீரை செய்யிருப்போம் இயற்கையை பாதுகாப்போம் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் நான் ஓவியம் வரைவேன் மலைகளை பாதுகாக்கலாம் ஓவியம் சொல்லி கொடுக்கலாம் வெளிநேட்டு தேசங்கள்லாம் வந்திருக்காங்க நல்ல அறிவுரை சொல்லலாம் கல்வித்துறை மாதிரி செஞ்சு இந்த மலைகளை காக்கணும் மழை நீரை காக்கணும் இயற்கையை பாதுகாக்கணும் சுற்றுச்சூழலை பார்க்கணும் நீ எந்த சாமியை வேணாலும் கும்பிட்டுக்க மலையை அழிக்க அழிக்க ஆபத்து எச்சரிக்கை எச்சரிக்கை யாராவது ஒயர் பண்ணாங்கன்னா உடனே ஷூட்டிங் ஆர்டர் கண்ணுக்கு தெரிஞ்சு செஞ்சானா அழிக்கிறவங்களை இது பண்ணுங்க மழை ஜலம் கழிப்பதற்கு வீடு வீடா எல்லாம் கொடுத்துருக்காங்க கண்ட இடத்துல அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க வரவே முடியல ஏற்கனவே உங்களுக்கு வரமாட்டேங்கன்னே மீறி வந்த இந்நிலை வரக்கூடாது அதுக்கு ஒரு பொது நிலைக்காக பார்த்து அது சொல்லுவாங்களே இட்லி கடையில ஒரு ரூபாய் இட்லி ஆய் பே பத்து ரூபான்னு சொன்ன மாதிரி அப்படி தண்டமாலாம் இருக்கக்கூடாது யாரோ சர்வீஸ் செஞ்சு அரசு இது ஒரு பணி செய்ய சொல்லுங்க காசு இருக்கிறவங்க கொடுப்பாங்க காசு இல்லாத எப்படி கொடுக்கப்போம் அப்போ அவனுக்கு அங்க தான் கொடுத்துருங்க அது மாதிரி ஒரு வேலை பண்ணியிருக்கேன் பத்துக்கு பத்து ஒரு வீடு போட்டு ஒரு வீட்டுக்கு வெளியில அவனே குளிச்சு அவனே தண்ணி வசதி பண்ணிக்கணும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் எனக்காக இல்ல உண்மையான சாது சன்னியாசிக்கு அவனே அவன் கழிப்பிடத்துல அவனே இருந்து அவனே சுத்தம் பண்ணிக்கணும் அவன் செத்தானா அவனே பக்கத்துல சமாதி ஆகிக்கணும் இது மாதிரி மலைக்குள்ள செஞ்சீங்கன்னா மரத்துக்கு மட்டுமில்ல இயற்கைக்கு உண்மையான சாது சன்னியாசிகள் இருக்க இருக்க நாடு நல்லா வளரும் நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க உண்மையான ஆன்மீக வளரும் இல்லேனா ஓட்டுக்காக எலெக்ஷனுக்காக ஆளுகளை வளர்க்குற மாதிரி கெடமாறு மாறி போய் கேவலப்படுத்துறாங்க வெளியிலே போக முடியல தண்ணி அடிச்சுட்டு காய் அடிச்சுட்டு கோதாமான்னு வந்துட்டு போறான் இன்னும் நிறைய பேர் வேணும்னே மௌனம் சொல்லிட்டு ஏமாத்துறான் முந்நூறு கோடி நானூறு கோடின்னு ஆட்டையை போட்டு இருக்கான் அவனெல்லாம் விட்டுறான் ஒண்ணுமே இல்ல இந்த பையில என்ன இருக்கேன் துணியை கூட தூக்க முடியல இதுக்குள்ள என்னடா வச்சிருக்கேன்னு கேக்குறான் பஸ்ல ஏன்னா கேவலமா பேசுறான் எனக்கு பிரீ பாஸ் கொடுத்தும் எனக்கு இந்த மாதிரினா அப்ப நான் என்ன பண்ண முடியும் பையன் தூக்கிப்பார் பத்து கிலோ அஞ்சு கிலோ கூட தூக்க முடியல சாப்பாடு கிடையாது நீங்களா சாப்பிட நீ வாங்கி கொடுத்த டீ தான் வாங்கி கொடுத்தாலும் இல்லை ராத்திரி எங்கெங்கயோ போகிறோம் எல்லாரும் செய்கிறோம் நம்ம என் நிலைமை நான் பார்க்க முடியல ஏன்னா உள்ளே இருந்து சொல்கிறான்னு சொல்லிட்டாரு எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிருவேன் அன்னைக்கு சொன்னது நிறையா சொல்ல சொல்லியிருக்காரு நீங்கள் வந்த லேட்டு நேற்று ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிட்டீங்க நேற்று எல்லாம் எக்காச்சக்கமான கூட்டம் நேற்று டைம் தான் அந்த வெறி செயலில் சாமி வந்து உள்ள பேசுது நிறைய ஆபத்து வரப்போகுது எவனும் திருந்த போகிறதில்லை சாவு நிச்சயம் அதில் இருக்கிறவனா நல்லா இருக்கணுமா இல்லையா விதையும் ஜரியல பூமியும் ஜரியல ஏன்னா அப்புறம் விளங்குமாப்ப கெட்ட வார்த்தை ஒரு மரம் இருக்கு வில்லுரிவு ஏறி இருது அந்த மரம் செத்து போயிடும் அது மாதிரி வில்லுருவிகள் நிறைய உருவாடுறாங்க ஜாதிகளை பத்தி பேசி மட்டும் இல்ல அரசியலை உள்ள புகுத்து ஓட்டுக்காக வளர்க்குறாங்க மழை நீரை சேகரிக்கணும் இயற்கையை பாதுகாக்கணும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் எங்களுக்கு இடம் கொடுத்தா உங்களை மாதிரி உள்ள ஆளுங்க அன்பர்களை வச்சு நல்ல செய்திகளை பரப்பணும் நாசமான செய்திகள் வரக்கூடாது விச வில்லுருவிகளை எடுத்து விடுீர்கள் நல்ல சாது சனி அதிகம் பத்துக்கு பத்து ரூம் கொடுங்க அவங்க ஒன்றும் உருளை போறது ராத்திரி அடங்கணும் காலையில பறக்கணும் எந்திரிக்கணும் செத்தா அதுக்குள்ள சமாதி வச்சுக்கோங்க வெளியில கூட கொண்டு போக கூடாது அப்ப அவங்க காட்ட அழிப்பானா அழிப்பானா சீரட் குடிக்கிறேன் கஞ்சா குடிக்கிறேன் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி மோசம் நாசம் பண்ணி எல்லாம் சாமியார் வேஷம் போட்டு தெரியறாங்க அந்நிலைக்கு நீங்க ஆர்டர் சரியான ஆர்டர் கொடுக்கணும் புரியுதா உங்களுக்கு அரசும் எடுத்துக்கணும் விரோதமா ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து டோக்கன் வில்ல போட்ட மாதிரி போட்டுடணும் மாட்டுக்கு லைசன்ஸ் போட்ட மாதிரி போட்டுடணும் சும்மா நான் ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி போய் சொல்லி வசூல் பண்ணிட்டு தெரியுறாங்க சாப்பாடு கொண்டு கொட்டுறாங்க துணிமணியை கொட்டுறாங்க இப்ப வந்து இந்த எலக்ஷன் நேரத்தில் பாருங்க வண்டியெல்லாம் செக் பண்ணுவாங்க இந்நிலையெல்லாம் வர்றத வேற கொண்டு கொட்டுறது இந்த ஏழை சாது சன்னியாசிக்கு செய்யுங்க சும்மையான சாது சன்னியாசிக்கு நிறைய பேர் வெறுத்து வந்து உள்ளே இருக்கிறவங்களெல்லாம் எல்லாம் பொறுக்கி ரவுடிகளுக்கு வச்சுக்கிட்டு வேஷம் போட்டு தெரியுறான் அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான் நான் சாமியை கும்பிட்றது இல்லை எதுக்குடான்னு கேட்டேன் நான் வந்து இந்த மாதிரி வந்து சொல்றேன் எங்கெங்க இருந்தோ வர்றாங்க ஒரு நூறு பேரு ஒரு பக்கத்துக்கு நூறு பேரு நாலு பே நாலு பகுதியிலேயே நானூறு பேரு செஞ்சா போதுமையா அந்த மலைய பாதுகாக்கலாம் இயற்கையை பாதுகாக்கலாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம் நல்லவங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சீங்கன்னா அவங்க சாப்பாடு தண்ணி வசதி தன் வாழ்க்கை தரம் அவங்களுக்கு மரஞ்செடியை பார்க்கணும் பிச்சை எடுக்க கூடாது யாரா தேவைன்னா உள்ள வந்து கொடுக்கணும் அந்த மாதிரி அவங்களை பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நாடு நல்லா இருக்கணும் மலைகளை பாதுகாப்போம் மண் வளம் காப்போம் மரங்களை பாதுகாப்போம் சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும் காசு கொடுத்து நம்ம ஆக்சிஜன் வாங்க முடியாது அவ்வளோ ஆபத்து வரப்போகுது மலை வேறுக்காக யாகம் பண்ண போகிறோம் அஸ்வமேதை யாகம் பண்ணணும் உலக மக்களுக்காக வந்துச்சோ உள்ளியோ நடத்திட்டாங்க அதுபோல் அங்கே அங்கே பள்ளிக்கூடத்துக்கள்ல யாகம் பண்ணி உண்மையான பூமியை ஆக்கணும் நிறையா சாமியார்களுடைய இதெல்லாம் விட்ட வெளிச்சம் வரப்போகுது எக்கச்சக்கமானது வெளியில் வரப்போகுது இல்லை என்ன பண்றாங்கன்னா அரசியல் உள்ள பூந்து பினாமி பணமா வச்சிருக்காங்க அது போல இந்த திருவண்ணாமலையில சுற்றிலும் ஏகப்பட்ட இடம் வந்து வெளிநாட்டவர் வாங்கி போட்டு எக்கச்சக்கமா உள்ள தப்பு நடக்குது இது மட்டுமில்லை எனக்கு தெரிஞ்ச பிரம்மகுமாரி நினைச்சு அவங்கள என்ன பண்றாங்கன்னா வருமானத்துக்கு தான் செஞ்சுட்டு மேல பாதுகாப்பாக வேணும்னு சொல்லி அக்கிரமம் எல்லா இடத்துலயும் நடக்குது அந்த அக்கிரமம் நடக்காம பாதுகாக்கணும் ரைடு பண்ணுங்க கரெக்டா ஆர்டர் இருக்கான்னு பாருங்க இல்லையா மாசா மாசம் கையெழுத்து போகணும் இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் இடத்த இடத்த வாங்கி போட்டு உள்ள தப்பு நடக்கிறதுக்கு என்ன இது என்ன அது டெட்லைட் ஏரியாவா அது பாம்பேல நடக்குதுன்னா வெளிநாட்டுகள் நடக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கலாச்சாரம் அழிஞ்சு போயிரும் இந்நிலை மாறணும் எல்லோரும் அன்பா இருக்கணும் இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க கையை இந்த நாள் பிச்சை கொடுத்தா தர்மம் இது இன்னும் நிறைய சொல்லுவேன் இதோட விளைவு என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கற பாத்துக்கலாம் விதை விதைக்கிறோம் மீண்டும் சந்திப்போம்